பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளான இன்று திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் அமைதி ஊர்வலம் தொடங்கியுள்ளது. இது பற்றி விவரங்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, இந்த அமைதி ஊர்வலம் குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
திமுகவின் தோற்றுவித்த தலைவரான பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு தினமான இன்று திமுக சார்பில் அமைதி பேரணியானது சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையிலிருந்து திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் இந்த பேரணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பேரணியில் ஏராளமான திமுக தொண்டர்கள் பங்கேற்று இருக்கிறார்கள். திமுக தொண்டர்கள் மட்டுமல்லாமல் திமுக தலைவர் ஸ்டாலினுடன் திமுகவின் முக்கிய தலைவர்கள், அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவின் மகளிர் அணி செயலாளர் கனிமொழி மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, திமுகவின் முதன்மை செயலாளர் டி ஆர் பாலு ஆகியோர் இந்த பேரணியில் பங்கேற்று இருக்கிறார்கள். அவர்களுடன் திமுகவின் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே போன்று சென்னை மற்றும் அதன் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் திமுகவின் ஏராளமான தொண்டர்கள் இந்த பேரணியில் வந்து பங்கேற்று இருக்கிறார்கள். அண்ணாவின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் திமுக சார்பில் அமைதி பேரணியானது நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு மிகவும் அதிகமான அளவில் தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் திமுக தலைவராக ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின் நடைபெறக்கூடிய முதல் நினைவு நாள் ஊர்வலம் என்பதால் இதில் அதிக அளவில் தொண்டர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது அண்ணாவின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு தினம் என்ற காரணத்தினாலும் அதிக அளவில் தொண்டர்கள் இந்த பேரணியில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த பேரணியானது தற்பொழுது சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே தொடங்கி அண்ணாவின் நினைவிடம் வரை வந்து செல்ல இருக்கிறது. அங்கு நினைவிடத்தில் திமுக சார்பில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்த இருக்கிறார்கள். அதன் பின்னர் திமுகவின் மறைந்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதியின் நினைவிடத்திலும் திமுக தலைவர் ஸ்டாலின் மரியாதை செலுத்த இருக்கிறார். ஷர்மிளா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி லாவண்யா.